திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் நூற்று பதினொன்று, யுத்த காண்டம் இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்தப்படலம் பகுதி இரண்டு. உக்ரன் என்ற பூதசேனாதிபதியின் போர் வல்லமையை பார்த்து அசுர சேனைகள் ஓடுகின்றன. அதனை பார்த்த அதிசூரன் கோபம் கொண்டு, நீங்கள் ஏன் ஓடுகின்றீர்கள் என்று கூறிக்கொண்டே தேரிலிருந்து இறங்கி ஒரு தண்டினை கையால் எடுத்துக்கொண்டு உக்ரனுடைய பருத்த தோள் மேல் அடித்தான். உக்ரன் அது கண்டு கோபமடைந்தான். அதிசூரன் தன்மேல் அடித்த தண்டினை உக்கிரன் அதை அழகிய கையால் பற்றி பறித்து வாங்கி அதே தண்டை கொண்டு அதிசூரனுடைய நெஞ்சம் பதைத்திடும்படி விருக்கென அடிக்கின்றார். அந்த அடியுடன் அதிசூரன் நிலத்தின் மேல் சாய்ந்தான். அந்த வேளை இறந்துவிட்ட அதிசூரனின் உயிரை யமன் எடுத்துச் சென்றான். இறந்து விழுந்த அதிசூரனைக் கண்டு அங்கே வருகின்றான் அசுரேந்திரன். கடும் கோபம் கொண்டான். பூத கூட்டங்கள் மேல் தாக்குவதற்காக சென்றான். இந்திரன் கையில் இருக்கின்ற இந்திர தனுஷ் அதைவிட இரண்டாயிரம் மடங்கு மேல் நீண்ட கொடியதாக இருக்கின்ற தன்னுடைய வில்லை வளைத்து நாணோசை செய்து உயிரெல்லாம் பதைக்கச் செய்தான். பூதங்கள் அங்கு அதனை பார்த்து தங்கள் கைகளில் தண்டாயுதங்களையும் ம மலைகளையும் மரங்களையும் எடுத்துக்கொண்டு தாரகாசுரன் மைந்தனான அசுரேந்திரன் மீது சென்று எரிகின்றார்கள். அசுரேந்திரன் அம்புகளை விடுத்து இவைகளையெல்லாம் அறுத்து தள்ளி மழை போல அம்புகளை சொரிந்தான். அசுரேந்திரன் விடுக்கின்ற அம்புகள் பட்டு பூதங்களின் பல்வேறு உறுப்புகள் துண்டாக்கப்பட்டு விழுந்தன. அதை பார்த்த கனகன் என்ற பூதத் தலைவன் அசுரேந்திரன் முன்னாக வந்து போர் செய்ய நின்றான். கனகன் மீது அசுரேந்திரன் ஒரு கொடிய அம்பை விட அது கனகனின் உடல் மேல் ஊடுருவி பாய ரத்தம் வெளிவர கனகன் பாய்ந்து அசுரேந்திரன் தேர் மீது ஏறினான். அசுரேந்திரன் தேர் மீது கனகன் பாய்ந்து தேர்ப்பாகன் உயிர் நீங்கும்படியாக காலால் உதைத்து அசுரேந்திரனது கையில் இருக்கின்ற வில்லின் நாணினை வெள்ளை பற்களால் கவ்வி அறுத்துவிட்டு தேரிலிருந்து கனகன் குதித்தான். கனகன் பெரியதொரு மலையை பிடுங்கி அசுரேந்திரன் மீது வீச அசுரேந்திரன் வேறொரு வில்லை எடுத்துக்கொண்டு வளைத்து கொள்கின்றான். எட்டு வெப்பமான அம்புகளை விடுத்து போரிட அழைத்து கனகன் ஏவிய மலையை பொடியாக்கினான். ஆயிரம் அம்புகளை கனகன் தோள் மீது ஊடுருவும்படி விடுத்தான். கனகன் சோர்வுற்று நிகழ அசுரேந்திரன் வேறொரு சாரதியினை நியமித்து கொண்டு தேர்மேல் ஏறிக்கொண்டு மீண்டும் பூதங்களை தாக்கிடச் செல்கின்றான். அதை கண்டு மற்றொரு பூதத் தலைவன் உன்மத்தன் பெரிய ஒரு மலையை பிடுங்கி எறிந்து ஆர்த்தான். அந்த மலை தாக்கியதன் காரணமாக அசுரேந்திரனின் குதிரைகள் மாய்ந்தன. அசுரேந்திரன் வேறொரு தேர் மீது நின்றான். கொடிய அம்புகள் அளவு கடந்தனவற்றை செலுத்தினான். உன்மத்தன் மேல் படும்படி விடுத்தான். இருந்தாலும் உன்மத்தன் இரவாமல் பூமியில் இருந்தான். அது கண்டு மந்தன் என்ற பூதத் தலைவன் போரிடுவதற்காக அசுரேந்திரன் முன்பு வந்தான். மந்தன் மேல் பத்து அம்புகளை விடுக்கின்றான் அசுரேந்திரன். மந்தன் மலையை பிடுங்கி அசுரேந்திரன் மேல் எறிய அசுரேந்திரன் தனது நெஞ்சினை கொடுத்து ஏற்க அந்த மலை மீண்டும் அந்த பூதன் பால் போனது. அந்த வேளை அசுரேந்திரன் ஆயிரம் கூர்மையான அம்புகளை செலுத்த மந்தன் மேல் அவைகள் பட்டிட அவனும் அங்கு அயர்ந்தான். அதனைக் கண்டு சிங்கன் என்ற பூதத் தலைவன் வருகின்றான். அவன் அசுரேந்திரன் மீது போர் தொடுத்து சண்டை செய்கின்றான். சிங்கனும் அசுரேந்திரனின் அம்புகள் பட்டு தொலைந்தான். இவர்கள் தவிர மற்றைய பூதத் தலைவர்களெல்லாம் ஒன்றாக திரண்டு அசுரேந்திரனுக்கு எதிராக போரிட்டும் தோற்று நின்றார்கள். இவற்றையெல்லாம் லட்சம் வீரர்களில் ஒருவனான தண்டகன் கண்டான். ஆயிரம் கோடி அம்புகளை அசுரேந்திரன் முகத்தில் நன்றாக தைக்கும்படி விடுத்தான். அசுரேந்திரன் கோபம் கொண்டு தனது பெரிய வில்லை வளைத்தான். எட்டு அம்புகளை தண்டகன் மீது அவனுடைய நெற்றியின் படும்படி விடுத்தான். தண்டகன் இளைத்து நின்றான். அப்பொழுது அவனுக்கு இளையவனான அந்த லட்சத்து வீரர்களுள் மற்றொருவனான சோமுகன் அவன் அசுரேந்திரன் முன்பு போர் செய்ய வந்தான். இந்த சோமுகனின் நெஞ்சின் மீது நூறு கூர்மையான அம்புகளை அசுரேந்திரன் விடுக்கின்றான். ஆயிரம் அம்புகளை சோமுகன் அசுரேந்திரன் மேல் செலுத்தினான். அசுரேந்திரனின் தேர் சாரதியை அது சிதைவாக்கி அழித்தது. அசுரேந்திரன் இன்னொரு தேர் மீது பாய்ந்து ஏறி வேல் ஒன்றை எடுத்து சோமுகன் உயிரை உண்டிடுவாய் என்று கூறி விடுத்தான். அசுரேந்திரன் செலுத்திய வேல் சோமுகன் நெஞ்சில் பட்டது. பதை பதைத்து களைத்து அவன் தன் தேர் மீது இருந்துவிட நித்தியனாகும் சிவபெருமான் அருளால் விளைந்த வேர்வையில் தோன்றிய அந்த சோமுகனுக்கு இளையவனானவன் அவன் விஜயன் என்ற பெயர் உடையவன். அவன் விரைவாக அசுரேந்திரனை வந்து எதிர்த்தான். விஜயன் நிறைய அம்புகளை விடுத்து அசுரேந்திரன் தேர் சாரதியினை கொன்று அசுரேந்திரன் கையில் இருக்கின்ற வில்லின் நாணை துணியாக்கி அறுத்து விட்டான். அசுரேந்திரன் சவுக்கினை கையில் பிடித்துக்கொண்டு தனது சேர் தேரை செலுத்திடும் சாரதியைப் போன்று விளங்கிட நின்றான். அசுரேந்திரன் வேறொரு தேர் சாரதியினை அத்தொழிலில் நிறுத்தி ஒரு தண்டாயுதத்தை கோபத்துடன் வலிமையாக கையில் எடுத்துக்கொண்டு விஜயன் மேல் எறிய, அந்த வேளையில் விஜயன் என்ற புகழுடைய வீரன் அது கண்டு கணக்கற்ற அம்புகளை தண்டாயுதத்திற்கு மாறாக செலுத்தி விடுத்தான். விசயன் பின்னரும் விட்ட அம்புகளையெல்லாம் அத்தண்டு துகளாகி போயிட விஜயனின் நெஞ்சில் அசுரேந்திரனின் அம்புகள் பட விஜயனும் வில்லை கைவிட்டுவிட்டு இரத்தம் பெருகிட வீழ்ந்தான். லட்சம் வீரர்களில் மிச்சமாக நின்ற மற்றவர்கள் இதனை பார்த்து வெகுண்டு தமது தேரை செலுத்தி வரும் பொழுது தாரகாசுரன் மகன் அசுரேந்திரனோடு போரிட்டு எல்லோரும் அவனிடம் தோல்வியுற்று ஓடிப்போனார்கள். அதைக் கண்டு வீரபாகுதேவர் அங்கே விரைவுடன் வந்து சேர்ந்தார். அசுரேந்திரன் முன் போரிட வந்த வீரபாகுதேவர் முருகப்பெருமான் திருவடி மலர்களை போற்றி செய்து கோபமுற்று ஒரு கொடிய வில்லினை எடுத்து வளைத்து நாணோசை செய்து கடும் அம்புகளை நிறைய அம்புகளை பொழிந்து அசுரேந்திரனை முற்றிலும் அம்பினால் மறைத்தார். அசுரேந்திரன் மேனி முழுவதும் அம்பினால் தைப்புண்டு இரத்தம் பெருகி கொண்டிட அந்த வேளை அசுரேந்திரன் ஒரு வில் ஒன்றை வளைத்து வீரபாகுதேவர் மீது பிறை தலையுடைய அம்புகள் ஆயிரத்தை அழுத்தி உருவச் செய்திட வீரபாகுதேவர் மேனியிலும் இரத்தம் பெருகியது. அந்த வேளை அசுரேந்திரன் ஏழு அம்புகளை செலுத்தி வீரபாகுதேவர் கையில் இருக்கின்ற வில்லை முறித்தான். வீரபாகுதேவர் வேறொரு வில்லை எடுத்து வளைத்து நஞ்சினை கக்குகின்ற கூரிய அம்புகள் ஆயிரத்தை அசுரேந்திரனிடம் விடுத்தார். அசுரேந்திரன் வில்லை முறித்தன அந்த அம்புகள் சாரதியின் உயிரை உண்டு கொன்றன. தேரோடு குதிரைகளையும் அழித்தன. அசுரேந்திரன் வேறொரு தேர் மேலாக படையில்லாத வறியோனாக சோர்வுடன் போக அதை தேவர்கள் கண்டனர். இவ்வளவு நேரம் எல்லோரும் கண்டு அச்சப்படும்படி போர் செய்த தாரகன் மைந்தன் அசுரேந்திரன் இனி வீரபாகுதேவரால் வெல்லப்படுவான் என்று மகிழ்ந்தார்கள். அசுரேந்திரன் வேறொரு தேர் மீது பாய்ந்து ஏறி ஒரு வில்லை எடுத்து வளைத்து நூறு அம்பினை விடுத்து வீரபாகுதேவரின் தேரை பொடிபடச் செய்திட வீரபாகுதேவர் சீறி வானில் எழுந்து ஆறுமுகப் பெருமானை பரவி நின்று ஆர்ப்பரித்தார், போற்றி நின்று ஆர்ப்பரித்தார். தனது திரு இடுப்பில் உள்ள உரையை நீக்கி வாளினை எடுத்த வீரபாகுதேவர் அதனை உருவி எடுத்து வானமார்க்கமாகச் சென்று சிறகுகள் வெட்டப்பட்ட மலை போன்று நின்றிடும் மலையை ஒத்த அசுரேந்திரனின் தேர் மீது நஞ்சை கக்கும் பாம்பினை கவர்ந்து கொள்ளும் சந்திரனைப் போன்று குப்புறப் பாய்ந்து ஒரு இறைப்பொழுது நீங்கும் முன் அசுரேந்திரனின் கை ஒன்றை வாளால் வெட்டினார். ஒரு கை அறுந்து விழுந்தது அசுரேந்திரனுக்கு. கையறுந்த அசுரேந்திரன் கோபமடைந்து மற்றொரு கையால் கதாயுதத்தை எடுத்து வீரபாகுதேவர் மேல் மோதிட அந்த வேளை வீரபாகுதேவர் தன்னுடைய பொற்பாதத்தினால் அசுரேந்திரன் தலையில் உதைத்தார். திருப்பாதத்தால் அசுரேந்திரனின் தலையை உதைத்துவிட்டு வீரபாகுதேவர் வானில் எழுந்து செல்லும் அதனைக் கண்டு கோபம் மிகுதியால் அசுரேந்திரன் வீரபாகுதேவரை தொடர்ந்து தனது துணையாயிருந்த வாளினை எடுத்து வானில் எழுந்தான். வீரபாகுதேவர் அதனைக் கண்டு சீறி அசுரேந்திரனின் தலை அற்று விழும்படி வெட்டினார். அந்த வேளை வெட்டுண்ட தலையும் உடலும் இரண்டுமாக பூமியில் வந்து விழுந்து அசுரேந்திரனினுடைய உயிர் போனது. இதை கண்டு தேவர்கள் ஆர்ப்பரித்தனர். தனது தம்பிமார்களின் மக்களான இருவரும் இறந்து போனதும் அசுர சேனைகள் பயந்து ஓடின. அதையும் பார்த்தான் சூரபத்மன். பகைவர்களை விரைவுடன் இனி கொல்வேன் என்று தேர் மேல் ஏறி அதனை செலுத்தி விரைவாக முன் அணியினை வந்து சேர்ந்து அங்கு பூதங்கள் முன்பு நின்று ஒரு வில்லை வளைத்தான். சூரபத்மனின் வில்லில் இருக்கின்ற பூண்கள் அவை சோபானம் போன்று இருப்பவை. சரஸ்வதி தேவியும் துதித்திடும் வீரலட்சுமி, வீரப்பெண்ணாகும் துர்காதேவி ஆகியோர் நீண்ட நிலைப்பட்ட நெறியால் ஏறிச் சென்றிடும் படிகள் கொண்ட சோபானம் போன்று பூண்கள் அமைந்த பொன்னான வில் சூரபத்மனினுடைய வில். அதிலே நாணை சுண்டி காண்பித்தான். அந்த வில்லோசை கேட்டதும் பூதங்கள் திடுக்கிட்டு கையில் வைத்திருந்த மரங்களை கீழே போட்டார்கள், மலைகளை கைவிட்டார்கள், போர் செய்வோம் என்ற துணிவினை கைவிட்டார்கள், வீரத்தை கைவிட்டார்கள். உடலும் தலையும் பயத்தால் படபடத்து நடுங்கிட எல்லா படைகளையும் எறிந்துவிட்டு எப்பக்கமும் சிதறி ஓட்டம் எடுத்தன பூதப்படைகள். சூரபத்மனின் வில்லோசையை கேட்டு பிரம்மன், நாராயணன், இந்திரன், தேவர்கள், யமன், தருமங்கள் அனைத்தும் அஞ்சின. உயிர் தொகைகளெல்லாம் அஞ்சி நடுங்கின. இரண்டாயிரம் வெள்ளம் பூதசேனையும் அஞ்சியது. பூதசேனாதிபதிகள் நூற்றி எட்டு பேரும் எழுந்து சூரபத்மன் முன் சென்று மழை சொரிவது போன்று மலைகளையும் மரங்களையும் சூரன் மேல் வீசினார்கள். அந்த நேரத்தில் சூரபத்மன் பத்து நூறாயிரம் கோடி எனும் கணக்கில் கூர்மையான அம்புகளை முறை முறைமையாகச் செலுத்தி தன்னிடத்து வீசப்பட்டு வரும் மரங்களை மலைகளை அறுத்து தன் முன்பாக நெருங்கி நின்று போரிட்ட பூதகணத் தலைவர் உடலங்களை அம்பினால் துளைத்தான். சில பூத சேனாதிபதிகளின் முடியை துளைத்தான், முகத்தினை துளைத்தான், கையினை துளைத்தான், இடுப்பை துளைத்தான், தொடையை துளைத்தான், வீரக்கழல் அணிந்த காலை துளைத்தான். இப்படியாக பூதங்கள் உடலை அம்புகள் விடுத்து துளைத்துவிட அங்குள்ள அத்துணை பூதசேனாதிபதிகளும் சோர்வுற்று அயர்ந்தார்கள். அதிபலன் என்ற பூதத் தலைவன், வக்ரன் என்பவன், வஜ்ரன் என்பவன், கபாலி என்பவன், உன்மத்தன் என்பவன் இவர்களெல்லாம் துன்பப்பட்டு நின்றார்கள். அச்சுதன் என்ற பூதத் தலைவன் பெரியதொரு மலையை ஏந்தியபடி ஓட முடியாது, எதிர்க்க முடியாது அசந்து நின்றான். மாபாலனோ ஐயோ என் உடலை வளைத்து நெளித்து வேதனைப்பட்டான். மதிசயன் வாடி சாய்கின்றான். மோகனும் மயங்கினான். அண்டவாபரணன் என்பானுக்கு துன்பம் எப்படி இருக்கும் என்பதனை சூரபத்மன் உணர்த்தினான். மேகமாலி என்ற பூதத்தலைவன் உள்ளம் நடுங்கினான். சுப்பிரன் கை கால் அசைய முடியாமல் மெலிவுற்றான். காகபாதன் உடலம் பதைபதைத்தான். உதவகன் என்ன செய்வேன் என கவலை கொண்டான். அச்சலன் என்பவன் உடலில் பெருகியோடும் இரத்த வெள்ளத்தில் அழுந்தி கிடந்தான். மாகவந்தனன் நொந்து அழுந்தான். அத்திரி மயங்கி வீழ்ந்தான். பத்திரன் என்ற பூதத்தலைவன் தளர்ச்சி கொண்டான். பதுமன் என்பவன் ஓடினான். களைத்து சோர்ந்து கிடந்தான். வியாக்ரன் என்ற பூதத்தலைவன். தனஞ்சயன் என்பவன் நில்லாமல் ஓடினான். மந்தன் கோபமுடன் ஏசி, அடப்பாவி சூரனே, என்று பெருமூச்சுடன் நின்றான். பினாகி என்ற பூதத் தலைவன் உடலம் மயங்கி தன்னையே மறந்தான். சித்ராங்கன், கனகன் என்ற பூதத் தலைவர்கள் கொடும் துயரக் கடலில் மூழ்கினார்கள். மாலி, நீலன் என்ற பூதத் தலைவர்கள் தங்களது உள்ளம் நினைப்போடு ஒளிந்து நின்றார்கள். கும்பன், நிகும்பன் என்ற பூதத் தலைவர்கள் களைப்பினால் கண்கள் பஞ்சடைந்தனர். சண்டியும் தண்டியும் பதைபதைத்து பயந்து ஏங்கினர். வாமன், சோமன் என்ற பூதத் தலைவர்கள் தங்கள் உயிர் இறக்கும் தருவாயை அடைந்தனர். உக்கிரனோ அம்பு தைத்து சோர்ந்து எழுந்து கொள்வதற்கு வலிமையில்லாமல் கோபமுற்றான். சிங்கன் களைத்து ஓய்ந்தான். ஸ்வேதசீரிஷன் என்பவன் இனிமேல் கொலை செய்யும் கொடுமையை கைவிட்டான். சங்கபாலன் என்பவன் வீழ்ந்து உருண்டான். நந்தியும் சலிப்புற்றான். பிங்களன் பாடு மூச்சு இல்லை. ரோமசன் அந்த இடத்தை விட்டு ஓடினான். இவ்வாறான தன்மையால் பூதத் தலைவர்களான இவர்கள் நூற்றி எட்டு பூத சேனாதிபதிகளும் அம்புபட்டு போர் செய்யும் வலிமை கெட்டு இனி போரிட்டு அழியாது அயர்வுற்றிட, அதனைக் கண்டு லக்ஷம் என்ற தொகைப்பட்ட வீரர்கள் சூரன் மேல் அம்புகளை சொரிந்தார்கள். லக்ஷம் வீரர்களும் அம்புகளை சொரிந்து சூரபத்மனுடன் மாறுபட்டு போரிட்ட வேளை சூரனைக் கண்டு கோபத்தால் உடலம் வேர்த்து கொடிய அம்புகளை சொரிந்து லக்ஷம் பேர் விட்ட அம்பினை அறுத்து நீக்கி உரக்க சத்தமிட்டு பின்னரும் சூரபத்மன் ஆயிரம் கோடி அம்புகளை செலுத்தி அங்கு ஒரு முகூர்த்த நேரத்தில் அவர்கள் அனைவரும் கொண்ட வில்லை அறுத்தான். லக்ஷம் வீரர்களின் வில் இவ்வாறு முறித்து அறுந்துவிட அவர்கள் வேறு வில் எடுப்பதற்கு முன் மீண்டும் ஆயிரம் கோடி அம்புகளை செலுத்தி அவர்களினுடைய குதிரைகளை தேர்களை அழித்து அவர்கள் நெஞ்சில் பட்டு உருவிவிட லட்சம் ஆயிரம் அம்புகளை விடுத்தான். சூரபத்மன் செலுத்திய லட்சம் ஆயிரம் அம்புகளும் வந்து லட்சம் வீரர்களின் நெஞ்சில் பட்டு ஊடுருவி போனது. அவர்கள் எல்லோரும் வேதனைப்பட்டு களைத்து வீழ்ந்தார்கள். லட்சம் வீரரும் வீழ்ந்த தன்மையை வித்தகமுடைய வீர மார்த்தாண்டர் என்ற வீரர் கண்டு கவலையுற்று இறங்கி கையில் பிடித்த வில்லோடு சூரபத்மன் முன்பு போரிட வந்தார். தொடர்ந்து இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்த படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.